வட்ட வடிவமான கனமான வெண்கலத்தட்டு, ஒரு தேக்கங்குச்சி, ஒரு சங்கு, இது மூணும் சேர்ந்தது பேர் சேகண்டி அப்படின்றாங்க. அந்த நிலா மாதிரி அந்த தட்டு இருக்கிறனால சோமன் களம் தான் இதோட பழைய பேராம். அப்படியே மருவி சேகண்டி ஆயிடுச்சு. ஆனால் அது இன்னும் மருவி இப்போ சவண்டி சவுண்டி அப்படி தான் சொல்லுவாங்க. இது வந்து கோயில்களில் அடிக்கப்படும், இறப்பு வீடுகள்லையும் அடிக்கப்படும். விஸ்வகர்மா குலத்தில் இதுதான் அடிக்கிறாங்க. விவரம் தெரியாதவங்க இல்லை இது இது இந்த சத்தம் பெருசாக தெரிய மாட்டேங்குது, மேளம் வச்சா தான் சரியாகுதுன்றவங்க மேளம் வைக்கிறாங்க. பாருங்கள், இந்த கீழே ஒரு கற்சிற்பத்தை பார்த்தீங்களா, சவண்டி கையில் இருக்குதா? இது ரொம்ப பழமையான ஒரு இசைக்கருவி. வட்ட வடிவமான தட்டு சிவனாகவும் அந்த சங்கு வந்து விஷ்ணுவாகவும் நினச்சி ரெண்டு பேரும் ஒன்றா கலக்கிறது மாதிரி இந்த இசையில் அப்படி கொண்டு வராங்க. அந்த இசைக்கருவியை பயன்படுத்தாத யாருமே இந்த ஒரு முயற்சி பண்ணியிருக்க மாட்டாங்க. நான் இந்த முயற்சியை பண்ணியிருக்கேன். சமீபத்தில் ஒரு கேத வீட்டுக்கு போயிருந்தப்போ அந்த சவண்டி இசையை வந்து பதிவு பண்ணேன். அதை இதோட இணைச்சி விட்றேன். நன்றி, வணக்கம்.